ஹை கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:07 PM. Date வந்து 1 ஜூனு. பார்க்க போகிறது வர வாரங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். 3ஆம் தேதி ஜென்ரலாக பார்த்துருவோம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாரம் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி டவுன் ட்ரெண்ட் அடித்தாங்க. ஆனால் மேஜரான ஒரு சப்போர்ட் லெவல் இந்த ஸ்பாட் இருக்குது, அதாவது 22,140, அந்த இடத்த இன்னும் ஹிட் பண்ணலை, சரிங்களா? அதே மாதிரி பேங்க் Nifty பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மேஜர் சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த ஸ்பாட் இருக்குது, 47,873 வரையும், அது ஹிட் பண்ணலை. ஸோ இப்போ நம்ம 4ஆம் தேதி அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த எலெக்ஷன். ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அவங்க அந்த 5ஆம் தேதி 6ஆம் தேதி இந்த ரேஞ்செலாம் ஓடும். 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி ஆரம்பிச்சிடும். ஸோ மண்டே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. ட்ரேடர்ஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க, இன்வெஸ்டர்ஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க. பயப்படுவாங்கல்ல, பயப்படுறவங்க எக்ஸிட் ஆவாங்க, இல்லைன்னா ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்படி பார்க்க சொல்ல பயப்படுறாங்க, எக்ஸிட் ஆகுறாங்க அப்படின்னா Nifty கொஞ்சம் இறங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிகபட்சம் இது வரையும் வரலாம். அப்படி வந்தாலும் வேகமாக ஏறிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம புட் ஆப்ஷன் வாங்குறது பெஸ்ட்டு. ஏதாவது நீங்கள் புட் ஆப்ஷன் வாங்குறீங்க, அதை ரொம்ப சீக்கிரமாக சேல் பண்ண வேண்டியது இருக்கும், ஏன்னா ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ண முடியாது. ஆனால் கால் ஆப்ஷனை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ விலை கம்மியாக வாங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம். ஏன்னா நம்ம 6ஆம் தேதி சேல் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இந்த வார கடைசியில் அந்த எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு அவங்க எப்படியும் 7ஆம் தேதி இல்லை 8ஆம் தேதி அடுத்த வாரம், இந்த வாரம் ஃபுல் வர வாரம் ஃபுல்லாக வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? திருப்பி பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் டேட்லாம் சொல்கிறதுக்கு ஆகும். ஸோ 6ஆம் தேதி 7ஆம் தேதிக்குள்ளே நமக்கு if I am not ராங்னா almost 23,500 points வரைக்கும் போகும். அதாவது 1000 பாயிண்ட் வர வாரத்தில் மட்டும் ப்ளஸ் 1000 நம்ம க்ரீனில் வாட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த டார்கெட்டை தான் நம்ம பேஸாக வச்சு நம்ம போவோம். ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரையும் கால் ஆப்ஷனை வாங்கிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ விலை கம்மியாக வாங்க முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டு. கால் ஆப்ஷன்ஸில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பிஜேபி வின் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 99% இருக்குது. ஓகே, ஸோ Nifty கால் ஆப்ஷன்ஸில் நம்ம அதிக கவனம் செலுத்தலாம். பேங்க் Nifty Nifty யை விட அதிகமாக லாபம் பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் பதிய வச்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு நம்ம அவங்க கிட்ட ரேஞ்ச் பவுண்டு பார்க்குறோம், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மண்டே தான் நமக்கு mid cap Nifty expiry, Tuesday வந்து Finance Nifty expiry, Wednesday bank Nifty expiry, Thursday Nifty expiry. இதுதான் நம்ம எப்பவும் வார வாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால, அந்த ரிசல்ட் டைமுங்கிறதுனால மண்டேலேருந்து ஃப்ரைடே வரையும் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே எக்ஸ்பைரி டே மாதிரி ஹை வாலட்டைலில் ஓடிட்டு இருக்கும். ஸோ ஏற்ற இறக்கங்கள், ஒரு பக்கம் பயப்படுறவங்க இருப்பாங்க, ஒரு பக்கம் தைரியமாக இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற திங்க் பண்ணுற ஒரு ஃபார்மேஷன் இருக்கும். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் அதிகமான கான்ஃபிடென்ட்டு நான் பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த பாதிக்கு பாதி மாறுது இல்லை. ஸோ அந்த பதட்டம் வந்து உள்ள இந்த ட்ரேடிங்கில் நடக்க சொல்ல நமக்கு பயங்கர ஹெவியாக ஷார்ட்டே வரும். அதாவது ஒரு வாலட்டைல் அதிகமாக விழும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் அடானியில் இருக்கிற எந்த ஷேர்ஸ் வேணால் எடுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க சப்போஸ் ட்ரேடிங்கில் பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ லாபத்தில் உங்களால் எக்ஸிட்டும் ஆக முடியாமல் போயிடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் Nifty யை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸில் கால் ஆப்ஷனை வாங்கிக்கோங்க. இந்த வாரம் இல்லைனா அடுத்த வாரம் எக்ஸ்பைரியில் பிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மார்ஜினுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாப் லாஸை ஜீரோவில் வச்சு ட்ரேட் பண்ணுறது மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ க்ரூட் ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடனாக ஏறினாங்க. ஏறிட்டு ஆல்மோஸ்ட் எங்கள் நாங்கள் குறி வச்ச டார்கெட்டுக்கு கிட்டக்க போனாங்க. 145 வச்சுருந்தேன், 138 வரையும் போனாங்க. இந்த 6550 இல்லைங்களா? ஸோ இந்த ட்ராப் வரையும் போயிருக்காங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் ஏறிடுவாங்க. திருப்பி இந்த பிளானிங் ஹிட் பண்ணிவிட்டு 6200 இந்த ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணிவிட்டு திருப்பி மேலே ஏறுவாங்க. ஓகேங்களா? இதில் வாலட்டைல் மெயின்டைன் ஆகும். ஏன்னா இந்த ரஷ்யாவாக இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. அதே சமயம் இப்போ எலெக்ஷனு அதே இப்போ நாஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் 250 பாயிண்ட்ஸ் ஏறிடுச்சு. ஐ மீன் நேற்று. ஓகேவா? ஸோ அவங்களது 250 பாயிண்ட்ஸ் ஏறுனதுக்கும் இப்போ நாளைக்கு இந்தியன் மார்க்கெட் ஏறுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ரெண்டு stock market ஏற சொல்ல க்ரூட் ஆயில் இறங்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இதுலேயும் அதே கான்செப்ட் தான். புட் ஆப்ஷன் நீங்கள் வாங்கலாம், ஆனால் எவ்வளோ தூரம் போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் கால் ஆப்ஷனை எவ்வளோக்கு எவ்வளோ விலை கம்மியாக வாங்குறீங்களோ அது பெஸ்ட்டு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா இவன் ரொம்ப டவுன் போனாங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுல்ல. அதனால அவங்க மறுபடியும் மேலே ட்ராவல் பண்ணுறதா முயற்சி பண்ணுவாங்க. ஜஸ்ட் நம்ம வாலட்டைல மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நம்ம எல்லாருமே கால் ஆப்ஷன்ஸ் போகலாம். Thank you, take care, bye.